அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எப்போ வருவீங்க டார்லிங்? என்னது, எப்போ வருவீங்கன்னு கேட்குறா? குத்து மதிப்பா ஒரு டயத்தை சொல்லி வைப்போம். சீக்கிரமாகவே வந்துருவேன் டார்லிங். அட மறக்காமல் சீக்கிரமாக வந்துருங்க டார்லிங். நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். ராத்திரி எப்படின்னா போவீங்க? அறிவு கட்டவனே, நான் எப்படா போக முடியும்? காத்துவாயன் எப்படி வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும். அவன் சமாளிச்சுக்குவான். ஆனால் ஒன்றுடா கூட்டாளி, அந்த முந்திரி கொத்தை நான் சாப்பிட்டே ஆகணும். ஆமாம். கவலையப்படாதீங்கண்ணே, அந்த முந்திரி கொத்தை எப்படியாவது கடத்திடலாம். ஏனே என்ன அடிச்சிங்க? ஏண்டா வெங்கப்பயல, தங்கம் வைரம்னு கடத்திக்கிட்டு இருக்கிற நாம ஒரு இனிப்பு முந்திரி கொத்துக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமா? ம், அது என்ன கடத்துகிற பொருளாடா? ஏற்கனவே கடத்தின தங்கத்தை முதல்ல கை மாத்துறதுக்கு வழியை பார்ப்போம், புரியுதா? அதுக்கு முன்னால் அந்த தங்க கண்ணனுக்கு ஒரு முடிவு கட்டணும். இல்லைன்னா நம்ம வழியில் குறுக்க வந்துக்கிட்டே இருப்பான். சாரிண்ணே, உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ஆமாம், டிடெக்டிவ் ஆஃபீஸர் விக்கா யாருண்ணே போக போகிறது? டேய் கூட்டாளி, அப்படி ஒரு ஆளே கிடையாது. முல்லை முள்ளால் தான் எடுக்கணும். அதனால தான் அவன் எப்படி டிடெக்டிவ் ஆஃபீஸராக இருக்கானோ அதே மாதிரி நானும் மிஸ்டர் விக்குன்னு சொல்லி ஒரு அல்வா கொடுத்துட்டேன். அவனும் அதை நம்பிட்டான். டிடெக்டிவ் ஆஃபீஸராக நான் தான் போக போகிறேன். போதுமா? எப்படியாவது அந்த காத்து வாயனுக்கு சமாதி கட்டிட்டு தான் வருவேன். அப்போ ரொம்ப லேட் ஆகுமேனே. எதுக்குடா லேட்டு? சமாதி கட்டணும்னா கொத்தனார், மேஸ்திரி, செங்கல், சிமெண்ட்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணணுமேனே. உன்னை போலீஸிலிருந்து காப்பாற்றாமலேயே இருந்திருக்கலாம். எனக்குன்னு வந்து வாச்சியடா தம்பியா.
Later.
என்னது இது, விடிஞ்சா பிறந்த நாள், ஃபோனில் சீக்கிரமாக வர்றேன்னு சொன்னார், இன்னும் காணுமே. ஆசை ஆசையாக கேட்டாருன்னு சொல்லி முந்திரி கொத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வரட்டும். ஒருவேளை நம்மளை யாருன்னு கேட்டது மாதிரி ஃபோனில் பேசுனதே மறந்து போட்டாரா? அட வந்து விட்டாரு. உங்களுக்கு நூறு ஆயுசு டார்லிங். என்னது, எனக்கு நூறு ஆயுசா? அட ஆமாம் டார்லிங். அட என்னது இது, வெறும் கையை வீசி போட்டு வந்திருக்கிறீங்க? விடிஞ்சா உங்கள் பிறந்த நாள், எனக்கு பட்டு புடவை எடுக்கலையாக்கும். ஆஹா, இப்போதான் டார்லிங் ஞாபகமே வருது. ஒர்க்கு டென்ஷனில் மறந்தே போயிட்டேன். என்னது, மறந்து போயிட்டீங்களா? நீ ஏன் டார்லிங் டென்ஷன் ஆகிற? நான் ஃபோன் பண்ணப்போ யாருன்னு கேட்டீங்க, அதுக்கப்புறமா இந்த நம்பரும் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டீங்க. இப்போ என்னடானா புடவை எடுக்கிறதையே மறந்துட்டேன்னு சொல்கிறீங்களே. என்னது, நாம் பேசாதது எல்லாம் இப்போ பேசுனதா சொல்கிறாளே. ஆ, எவனுக்கோ ராங் நம்பர் போட்டிருக்கா. அவனும் ஃபோனில் நல்லா விளையாடி இருக்கான். ஆமாம் டார்லிங், நீ சொன்னதெல்லாம் நான் பேசவே இல்லையே டார்லிங். என்னது பேசவே இல்லையா? கடவுளே, என்ற டார்லிங்க்கு என்னாச்சுன்னு தெரியலையே. என்ற தலையில் அடித்து சொல்கிறேன், நீங்கள் தான் டார்லிங் பேசுனீங்க. என்னது தலையில் அடித்தாலாம் சத்தியம் பண்ணுறா? ஒருவேளை நம்ம பேசியிருப்போமோ? பேசியிருப்போம் பேசியிருப்போம். அவன் படுத்துகிற பாட்டில் எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. சாரி டார்லிங், டென்ஷனில் நான் பேசினதை நானே மறந்துட்டேன். பரவாயில்ல டார்லிங், இப்போவே கிளம்புங்க, போய் புடவை எடுத்துகிட்டு வந்துடலாம். Sorry darling. அட நானும் அதை தானே சொல்கிறேன். அட அதையும் நீங்களும் இங்கிலீஷில் சொல்கிறீங்க. இது நீ சொல்கிற சாரி இல்லை டார்லிங், வேறு சாரி. அட வேறு சாரி என்ன எடுக்கலான்னு அங்கே போய் முடிவு பண்ணிக்கலாம் டார்லிங். நான் சொன்னது மன்னிச்சிடுன்னு சொன்னேன், போதுமா? அட நாமக்குள்ள மன்னிப்பெல்லாம் எதுக்கு டார்லிங்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் முக்கியமாக டெல்லியிலேருந்து வந்திருக்கிற ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸரை நான் மீட் பண்ணியே ஆகணும் டார்லிங். அதுக்காகத்தான் சாரி சொன்னேன், புரிஞ்சதா? அப்போ உங்கள் பிறந்த நாளைக்கு எனக்கு புடவை கிடையாதா டார்லிங்? No darling. இல்லைங்கிறத இங்கிலீஷில் வேற சொல்கிறீங்களா டார்லிங்? இது அந்த நோ இல்லை டார்லிங். உனக்கு புடவை கிடையாதுன்னு யார் சொன்னா? கண்டிப்பாக உனக்கு புடவை உண்டு டார்லிங். நீங்கள் சொன்ன மாதிரி முந்திரி கொத்தெல்லாம் ரெடியாக தான் இருக்குது. நீங்கள் புடவை எடுத்து கொடுக்கல, நான் உங்களுக்கு முந்திரி கொத்து கொடுக்க மாட்டேன். அப்புறம் உங்கள் லவ்வரோட ஆன்மா சாந்தி அடையாது டார்லிங். என்னது முந்திரி கொத்து ரெடி பண்ணிட்டியா? சொல்லவே இல்லை. அடக்காரகமே, ஃபோனில் தான் சொன்னனே முந்திரி கொத்து ரெடி ஆயிடுச்சுன்னு. சீக்கிரமாக வருவேன்னு சொல்லி போட்டு இப்போ வந்து தெரியாத மாதிரி பேசுகிறீங்க. அதான் சொன்னேனே டார்லிங், டென்ஷனில் எல்லாத்தையுமே மறந்துட்டேன்னு. கூட இருக்கிறவனோட இம்சை தாங்க முடியல. மண்டையனை விட பெரிய குடைச்சலாக இருக்கான். அவனோட டென்ஷனில் எல்லாத்தையும் மறந்துட்டேன். அந்த தம்பி என்ன பண்ணுச்சு டார்லிங்? என்ன பண்ணுனானா? அவன் பண்ணினதை சொல்கிறேன் கேளு.
Later.
அட என்ன டார்லிங் நீங்கள், அந்த தம்பி கரெக்டாக தானே பேசி இருக்குது. அடியே சாமியாருங்களையே நக்கல் பண்ணுறாண்டி. அட நக்கல் பண்ணுற அளவுக்கு தானே சாமியாருங்களும் நடந்துக்கிறாங்க. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.